அப்போ ஆனா ஆணவ மலம் அனாதியே ஆன்மா அறிவுல இருக்குதுன்னு சொன்னா இது ஏன் அறியல? இது ஏன் அறியல? ஆணவ மலத்தோடு கூடி நிற்கிறதுன்னு சொன்னா அறிந்திருக்கணுமா இல்லையா? அது ஏன் அறியலை என்று சொன்னா நம்ம விளக்கமெல்லாம் சொன்னதுதான். இருந்தாலும் அந்த குரட்பாவை ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க. 25, பலரை புணர்ந்தும் இருட்பாவைக்கு உண்டு என்றும் கணவருக்கும் தோன்றாத கற்பு.
இருள் பாவைக்கு
இது ரொம்ப அழகு ஒரு நயம். இங்க ஆணவ மலம் என்பதற்கு ஒரு பெண்ணாக உருவகம் செய்கிறார், ஒரு பெண்ணாக உருவகம் செய்கிறார். இந்த பெண் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவா கற்புடைய பெண், கற்புடைய பெண் அவளுக்கு என்ன இலக்கணம் அப்படின்னா, தன் கணவனுக்கு தன்னை காட்டுவாள், கணவனுக்கு தன்னை காட்டுவாள், பிறருக்கு காட்ட மாட்டாள். அதுதான் கற்புடைய பெண்ணுக்குரிய இலக்கணம். ஆனா இந்த பெண் இருக்கிறா பாருங்க, இவ யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாத்துக்கூடையும் கூடுவான். இவ கற்பு எப்படிப்பட்ட கற்பு பாருங்க, எல்லாரோடையும் கூடி நிற்பாள். ஆனா ஒரு சிறப்பு, யாருக்கிட்டையுமே தன்னை காட்ட மாட்டான், யாருக்கிட்டையுமே காட்ட மாட்டான். இந்த உலகத்தில் இருக்கிற கற்புடைய பெண் ஒருவனோடு கூடி நிற்பாள், அந்த ஒருவனுக்கு தன்னை காட்டி நிற்பாள், மற்றவ யாருக்கும் காட்ட மாட்டாள். அது ஒரு பெண். உலகத்துல நம்ம கற்புடைய பெண் என்று சொல்ல கற்பு அதுதானே, அப்படிதான் நமக்கு நூல்களிலே வாழ்க்கையில நாம் பார்க்கிறோம். ஆனா இந்த பெண் கொஞ்சம் வித்தியாசமானது. யாரு? ஆணவ மலம் என்று சொல்லக்கூடிய இந்த பெண் என்ன செய்வா? பலரை புணர்ந்தும் எல்லாத்துக்கூடையும் கூடுவா. இவ கூடாத ஆன்மாவே இல்லை, எல்லா உயிரோடும் கூடி நிற்பான். ஆனா இவளுக்கு என்ன சிறப்புனா, எல்லாரும் கணவர் தான், எல்லாரும் கணவர் தான். ஆனா ஒருத்தர்டையும் தன்னை காட்டிக்க மாட்டான். ஒருத்தருக்கும் இவ ஆமா இவ நம்மோடு கூடி நிற்கிறார் என்று யாருக்கு தெரியாது, ஒருத்தருக்கும் தெரியாது. பலரை புணர்ந்தும் இருட்பாவை, இருளாகிய பாவை பெண், இருளாகிய பெண். அவளுக்கு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கணவருக்கும் தோன்றாத கற்பு. இவளுக்கு தாங்க இருக்கிறது ரொம்ப கற்பானவ யாரு? ஆணவ மலம் தான். ஏன்னா கணவனுக்கே காட்ட மாட்டாயா,
தன்னையும் காட்டாது, தன்னையும்
இருக்கிறது தெரியாது.
கணவனுக்கே காட்ட மாட்டான். ஆனா யாரு? எல்லாரும் கணவன் தான், ஒரு கணவன் இல்லை. எல்லா அறிவையும் மறைத்து கொண்டு கூடி நிற்கிறான். அறிவோடு கூடுதல் தானே ஆணவ மலம், அறிவோடு கூடி நிற்கிறது. ஆனா எப்படி நிற்கும்? கூடும், மறைக்கும், ஆனா மறைக்கிறேன்னு காட்டாது. இப்ப எவ்வளவு பெரிய கற்பு பாருங்க. எதுக்கு? ஆணவ மலத்துக்கு. இது எவ்வளவு நயமா காட்டுறாரு. காரணம் அதுக்கு அவ்வளவு ஒரு சிறப்பு இருக்கிறது. பலரை புணர்ந்தும், புணர்ந்தும் அப்படின்னு என்னது? அது ஒருத்தன் புணர்ந்தா பரவாயில்ல, பணம் புணர்ந்தா எப்படிங்க தெரியாதுன்னா, ஆமா ஏன் தெரியாது?
அது என்னது? ரொம்ப கற்புடையவள். அவள் யாரு? கற்புடையவள். எனவே இருட்பாவை, இருளாகிய பாவை. அவளுக்கு என்ன சிறப்பு? கணவருக்கே தோன்ற மாட்டாலும் மற்ற ஆளுக்கு எங்க தோண போறான் அப்படின்னு என்னது? யாரெல்லாம் யார் கூடுனவனுக்கும் தெரியாது, மற்றவனுக்கும் தெரியாது. ஏன் அவன் அறிவிலையும் கூடிதான் நிற்கிறான், அவனுக்கும் தெரியாது. யாருக்குமே அவன் என்ன செய்ய மாட்டான்? தன்னை காட்ட மாட்டான். இருள் தன்னை காட்டி தனக்குள்ள இருக்கிற பொருளை காட்டாது. ஆணவ மலம் தன்னையும் காட்டாது, தனக்குள்ள இருக்கிற பொருளையும் காட்டாது. அதுதான் இங்க கருத்து. சரிங்க, இப்போ ஆணவ மலம் அறிவை மறைக்குது, அறிவை மறைக்குதுன்னு சொல்லிட்டே இருக்கிறீங்க. அப்படி மறைச்சு என்னதாங்க பண்ணுது? எப்ப கேட்டாலும் ஆணவ மலம் அறிவை மறைக்குது, அறிவை மறைக்குதுங்கிறீங்களே. ஆணவ மலம் அறிவை மறைச்சு அப்படி என்னதான் பண்ணுது, என்னதான் பண்ணுது அப்படின்னா அடுத்த பாட்டு சொல்றாரு.